This video sponsor by BuyMote app. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணால் மிக விரைவாக உங்கள் வீட்டுகளுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வாங்குறதுக்கும் இந்த ஆப்பில் வாங்குறதுக்கு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் குவாலிட்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப்போட லிங்க்கு ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற இந்த ஆப்போட லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே வித்தியாசமான மெத்தடில் கொண்டைக்கடலை சாதம் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறது ரொம்பவே ஈஸி, ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு கொண்டைக்கடலை எடுத்திருக்கேன். அது அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து ரெண்டு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை குறைஞ்சது பத்து நிமிஷமாக ஊற வச்சுக்கோங்க. அடுத்து ஊற வச்ச கொண்டைக்கடலையை ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். கூடவே கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி குறைஞ்சது அஞ்சுலேருந்து ஆறு விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து புளியை ஊற வச்சுக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சம் பழம் புளியை எடுத்து ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி சக்கை எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே அஞ்சுலேருந்து ஆறு துண்டு தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட்டானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மிளகு. இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகணும். இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இது கூட எனக்கு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். கட் பண்ண தேவையில்லை, முழுசாகவே ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் தக்காளி பேஸ்ட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க.
இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. வேக வச்ச கொண்டைக்கடலையை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட புளிக்கரைசலும் தண்ணியும் சேர்த்து மூணு கப் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். பாஸ்மதி அரிசியாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்றரை ஆட் பண்ணிக்கோங்க. நார்மல் அரிசியாக இருந்தால் ஒன்றுக்கு ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா புளியோட பச்சை வாசனை எல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா நீங்கள் அரிசியை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். ஃபைனலாக கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். குக்கரை மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ப்ரெஷர் ஃபுல்லாக போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ரைஸ் ஃபுல்லாகவே நல்லாவே குக் ஆகி வந்திருக்கு. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குக்கரில் சாதம் வைக்கும்போது இது மாதிரி உடனே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா கட்டியாகாமல் இருக்கும். சாதமும் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உதிரியாக கிடைக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு ரொம்பவே வித்தியாசமான கொண்டைக்கடலை சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.